சாண்டில்யனின் ராஜதிலகம், அத்தியாயம் 1. மல்லைக் கடலும் மைவிழிச் செல்வியும். மைவிழிச் செல்வியின் மையலூட்டும் மதுர விழிகள் மல்லைக் கடலின் ஓரத்தே மணலை தட்டி தட்டி தாளம் போட்ட மந்த மந்த அலைகளையும், தூரத்தே தூம கேதுகளைப் போல் எழுந்து வானுலாவிய சித்திரை திங்களின் முழுமதியை பிடிக்க முயன்று கொண்டிருந்த மலை போன்ற திரைகளையும், அத்திரைகளின் ஆணவத்தை தடுக்க முயன்று முடியாமல் அந்த அலைகளின் எழுச்சியில் அலைந்தாடிய நாலைந்து நாவாய்களையும், அலைகளின் இரைச்சலை அடக்கும் அளவிற்கு கூச்சலிட்டும் சிரித்தும் கடலாடிய ஆடவர் பெண்டிர் கூட்டங்களையும் பார்த்து பார்த்து பரவசம் அடைந்ததின்றி அவள் இதயமும் கடல் மல்லைக்கு காஞ்சி மாநகரமும் இணையாகாது என்று சொல்லிக்கொண்டு பெருமிதப்பட்டு விம்மியதால் வானளாவி நின்ற கருங்கல் தூணை அணைத்து நின்ற அவள் இடது கை சற்றே இடது மார்பகத்தை முன்னையை விட அதிகமாக கல்லில் அழுந்தச் செய்தது. அளவோடு எழுந்திருந்த அவள் அழகிய இடது மார்பு கருங்கல்லின் கடினத்தில் உராய்ந்ததால் சற்று வலி எடுத்தாலும் அந்த வலி கூட அந்த சமயத்தில் அந்த சூழ்நிலையில் பேரின்பம் அளித்தது அவள் சிந்தனையில் உருவெடுத்த கற்பனை கடலுக்கு. மகாபலிபுரம் என்றும் மாமல்லபுரம் என்றும் பிரசித்தி பெற்ற கடல் மல்லையின் கடந்த காலத்தையும் அன்று தான் இருந்த காலத்தையும் நினைத்து ஒப்பிட்டு பார்த்த மைவிழிச் செல்வி பாரதத்தின் சிறந்த துறைமுகப்பட்டினமான மாமல்லை மாநகர் சங்க காலத்தில் இருந்த நிலைக்கு அன்று சிறிதளவும் குறையவில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். தொண்டைமான் இளந்திரையன் காலத்தில் கடியலூர் உருத்திரங்கண்ணினார் பெரும்பாணாற்றுப் படையின் பெருமையுடன் பாடிய நாவாய் சூழ்ந்த நளிநீர் படப்பை கடல் அன்றும் தன் கண்முன் விரிந்து கிடந்ததையும் பண்டை காலத்தில் அவர் கண்டபடியே மேலை நாட்டு புரவிகளையும் வடதிசை வாணிபத்துக்கு தேவையான இதர பொருள்களையும் கொண்டு வரும் மேல் திசை மரக்கலங்கள் மட்டுமன்றி சீன நாட்டு கப்பல்களும் ஒன்று ஒன்று சேர்ந்து விட்டதால் சங்க காலத்தை விட ஒருபடி அதிகமாகவே அன்று மல்லைக்கடல் காட்சியளித்ததை சிந்தித்து பெரிதும் மகிழவே செய்தாள் அந்த இளமங்கை. அத்துடன் அன்று தான் கட்டி நின்ற கருங்கல் தூணையும் அதன் உச்சியில் இருந்த மாட விளக்கையும் அதே போல் கடற்கரை நெடுகிலும் இருந்த மற்ற வானளாவிய தூண்களையும் பார்த்த மைவழிச் செல்வி யவனர் விளக்கு தூண்களையே தங்கள் வேள்விகளுக்கு யூத ஸ்தம்பங்களாக்கி கொண்ட சங்ககால அந்தணரின் யுத்தியை விட அந்த மண் தளி தூண்களை கல் தளி தூண்களாகச் செய்து அவற்றின் உச்சிகளில் மரக்கல எச்சரிப்பு விளக்குகளை அமைத்துவிட்ட பல்லவ மன்னர்களின் யுத்தி எத்தனை சிறப்பு வாய்ந்தது என்று எண்ணினாலும் அந்த பழைய காலத்து பைந்தொடிகளின் செல்வச் சிறப்பை பற்றி மட்டும் சிறிது பொறாமை கொள்ளவே செய்தாள். கடலில் அந்த காலத்தில் புனலாடிய மகளிர் தங்கள் காதிலிட்ட விலை உயர்ந்த குழைகள் மணலில் விழுந்ததை கூட லட்சியமே செய்யாமல் போய்விட்டதையும் அவற்றை சிச்சிலி பறவைகள் உணவுப் பொருள் என்று நினைத்து தங்கள் கூர் அலகுகளில் கவ்விக்கொண்டு பறவைகள் இருக்கும் பனைமரங்களுக்கு செல்லாமல் அந்தணர் இட்ட கடற்கரை வேள்வி தூண்களின் மேல் வைப்பதையும் எண்ணி, இத்துணை செல்வமா அந்த தூண்கள, இத்துணை செல்வமா அந்த கால பெண்டிருக்கு, காதணி பொன்னையும் மணியையும் அலட்சியம் செய்யும் அளவிற்கு இந்த மல்லை நாட்டில் செல்வம் மண்டி கிடந்ததா? எத்தனை அதிர்ஷ்டம் அந்த ஏந்திழைகளுக்கு என்று வியந்து கொண்டாள். கடல் மல்லையில் அவளுக்கிருந்த காதலும் கடியலூர் உருத்திரங்கண்ணினார் இயற்றிய பெரும்பாணாற்று படையை திரும்ப திரும்ப படித்திருந்த காரணத்தாலும் சங்ககால நிலையையும் தானிருந்த பல்லவர் கால நிலையையும் அடிக்கடி ஒப்பிட்டு பார்ப்பது அவளுக்கு வழக்கமாயிருந்தாலும் சித்திரா பௌர்ணமியை முன்னிட்டு மல்லை மாநகரின் மங்கையரெல்லாம் நிலவொளியில் அலைகடல் நீரில் அமிழ்ந்து அலைந்து துளைந்து சிரித்து சீராடிக் கொண்டிருந்தாலும் அவள் மட்டும் அவர்களோடு கலக்காமல் நீராடச் செல்லாமல் மல்லை கடலிடம் கொண்ட மையலில் மூழ்கி அதன் இணையில்லா அழகை பருகுவதிலும் அதன் பெருமையை பற்றி நினைத்து பெருமிதம் கொள்வதிலுமே காலத்தை கழித்துக் கொண்டிருந்தாள். ஆகவே எதிரே திரண்ட அலைகள் வா வா என்று அழைத்தும் அவள் அவற்றை நாடாமல் நின்ற இடத்திலேயே நின்றிருந்தாள். இத்தனைக்கும் அன்று மல்லை மாநகரின் கடலாடு காட்சி கண்கள் மட்டுமின்றி கருத்தையும் பறிப்பதாகவே அமைந்திருந்தது. இளந்திரையின் காலத்தில் இருந்த தமிழ் அடிப்படை பல்லவர் காலத்தில் பிராகிருத சமஸ்கிருத மொழிகளுக்கு இடம் கொடுத்து விட்டதால் சங்க காலத்தின் இந்திர விழாவும் பல்லவர் கால சித்ரா பௌர்ணமி விழாவுக்கு இடம் கொடுத்து விட்டது. அமரர்கோன் இந்திரனுக்கு எடுத்த விழாவை அவனுக்கு தாழ்ந்தவனான சந்திரனுக்கு எடுப்பது சரியா என்ற யோஜனை எதுவும் களிவெள்ளத்தில் ஆழும் மக்களுக்கு இல்லை. ஆகையால் கால வெள்ளம் பழமைகள் பலவற்றை அடித்து கொண்டு போவது போல் இந்திர விழாவையும் அடித்து கொண்டு போய்விட்டது.
கால வெள்ளத்தை பற்றி சிறிதும் கவலைப்படாத பெண்களும் ஆண்களும் ஏராளமாக கூடி அன்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்து கடலாடிக் கொண்டிருந்தபடியால் மல்லைக்கடல் எல்லையற்ற கூச்சலுக்கு உட்பட்டு கிடந்தது. கடலில் கூப்பிடு தூரம் வரை மணல் அடித்திருந்ததன் விளைவாக நீண்ட தூரம் மட்டும் இடுப்பளவு மிஞ்சினால் மார்பளவு ஆழமே இருந்தபடியால் பெண்கள் சிலர் தங்கள் கணவர்களுடன் சற்று தூரம் சென்று நீரில் அமிழ்ந்து நீரின் மறைவு தூண்டிய வேகத்தில் ஒருவர் மீது ஒருவர் அர்த்தமுள்ள பார்வைகளை வீசிக்கொண்டதன்றி அர்த்தமுள்ள இன்பச் செயல்களிலும் ஈடுபடலாயினர். கணவன் மனைவி உறவு ஏற்படாத இளமங்கையர் சிலரும் கணைக்கால் ஆழத்திலிருந்து இடுப்பளவு ஆழம் வரை தங்கள் பின் எழில்கள் அசைய அசைய நடந்து சிற்றலைகளின் ஊடே ஆழான பகுதிக்கு சென்று கொண்டிருந்ததாலும், அப்படி சென்ற இளமங்கையர் அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்ததாலும் பார்வையின் பொருளை புரிந்து கொண்ட அவர்களின் காதலர் சற்று அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு அப்பெண்களின் ஆடை நனைந்து ஒட்டி கிடந்தால் அளவுக்கு மீறி ஆசை காட்டிய பின்னங்குழலில் அசைவுக்கு இரையாகி எது வந்தாலும் வரட்டும் என்று துணிந்து அவர்களை தொடர்ந்து அலைகளில் பாய்ந்து சென்றனர். அப்படி சென்ற வாலிபரும் இளமங்கையரும் சமய சந்தர்ப்பம் பார்த்து அலைகளில் மூழ்கியும் எழுந்தும் ஆங்காங்கு ஜோடி சேர்ந்து விட்டதால் ஏற்பட்ட அனாவசிய சிரிப்பொலிகள் பெரும் இன்ப நாதத்தை அலைகடலின் இரைச்சலோடு கலக்கவிட்டன. அப்படி கலந்த கடலாட வந்த காதலர் கைகள் சிற்றிடைகளில் தவழும் போது இடை கொடுத்த இளமங்கையர் அவர்கள் அத்து மீறும் போது ஓஹோ என்று விடுத்த எச்சரிக்கைகள் எத்தனை போலி என்பதை உணர்ந்த அலைகள் காதல் ஜோடிகளை சேர்த்து உருட்டி விருட்டுக் கொண்டிருந்தன. அர்த்த சேது என்று கொண்டாடப்படுகின்ற மல்லைக்கடல் சேதுவைப் போலவே நீண்ட தூரம் அதிக ஆழமில்லாதிருந்தாலும் கடலோர நீர்ப்பகுதி குளம்போல் சிற்றலைகள் எழுப்பிக் கொண்டிருந்ததாலும் அதிக தூரம் போக இஷ்டப்படாமல் கரைக்கரையில் இடுப்பளவு நீரிலே ஆழ்ந்து ஆடிய சில இளம் மனைவிமார்கள் தங்கள் கழுத்தில் இருந்த மங்கள சூத்திரங்களையும் பொன் ஆபரணங்களையும் தேய்த்து விட்டு கொண்டபோது அந்த ஆபரணங்களுக்கும் அவர்கள் விம்மிய மார்பகங்களுக்கும் இடையே புகுந்த அலைகள் சற்று எட்ட நீராடிக் கொண்டிருந்த அவர்கள் கணவன்மார்களுக்கு போட்டியாக தாங்கள் முளைந்து விட்டதை எண்ணி கேலி நகை புரிந்தன. நீராடிய பெண்கள் பலர் மிக மெல்லிய வெண்மை நிற ஆடைகளை அணிந்திருந்ததை கண்டுதானோ என்னவோ உருத்திரங்கண்ணினார் மல்லை மாதரசிகளின் ஆடைகளை கொன்றையின் மெல்லிய கொம்புகளிலேயே தவழும் பனித்திரைக்கு ஒப்பிட்டார்.
ஆயினும் எட்ட நீராடிய வாலிபர்களின் கழுகு கண்கள் அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளவே செய்தன. இதனால் நிலை குலைந்து பெருமூச்சு விட்ட வாலிபரும் பெண்களின் கருத்தை தங்கள்பால் இழுக்கவும் தங்கள் திறனை காட்டவும் கடலின் ஆழமான பகுதிக்கு சென்று கைமாறு போட்டு அலைகளின் மீறி தாவி தாவி செல்லலாயினர். இப்படிப்பட்ட மனோகர காட்சி முழுமையும் மைவிழிச் செல்வி கவனிக்கவே செய்தாள். அவள் மையல் விழிகளிலிருந்து அந்த காட்சியின் அம்சங்கள் அணுவளவும் தப்பவில்லை என்பதை அவள் முகம் அவ்வப்பொழுது காட்டிக் கொண்டிருந்தது. இளம் கணவன் மனைவிகள் ஜோடி பிரிந்து நீரில் மூழ்கி நெருங்கியதைக் கண்டபோது அவள் இதயம் படபடத்தது. இளங்கன்னிகைகள் காதலருக்கு ஜாடை காட்டி எட்டச் சென்று அவர்களோடு அலைகளில் உருண்டது அவள் அழகிய கண்களில் வெட்கச் சிரிப்பை படரவிட்டது. வீரர்களின் வீராவேச நீச்சலும் கரையில் கிடந்த ஆயுதங்களும் அவள் மனதுக்கு பேரானந்தத்தை அளித்தன. இக்காட்சிகளால் இதய நெகிழ்ச்சி கொண்ட மைவிழிச் செல்வி, காஞ்சி மண்டலத்தில் காதலுக்கு குறைவே இல்லை, வீரத்துக்கும் குறைவில்லை, வாழ்க்கையின் தேவையே இவை இரண்டும் தானே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு நீர்ப்பகுதியிலிருந்து கண்களை அருகே தெரிந்த மலைப்பாறைக்கு திருப்பினாள்.